Acupuncture கற்றுக்கொள்ளுங்கள் அப்படிங்கிற வீடியோ சீரீஸில் இது 9வது வீடியோ. இந்த வீடியோவில் நம்ம ஒரு முக்கியமான ஒரு அக்குபஞ்சர் டாபிக் நம்ம நுழைய போகிறோம். அந்த டாபிக் பேர் மெரிடியன்கள், அக்குபஞ்சர் மெரிடியன்கள். இந்த மெரிடியன்கள் அப்படிங்கிற கான்செப்ட் நிறைய பேருக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷனை உண்டாக்கக்கூடிய டாபிக். இதை கொஞ்சம் கிளியராக புரிஞ்சுக்கணும். ஒரு வீடியோவில் இதை ஃபுல்லாக நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியாது. நிறைய வீடியோக்கள் இதை பற்றி நம்ம பேச போகிறோம். இந்த பேசிக்கான வீடியோவை முதல்ல நம்ம கொஞ்சம் பார்ப்போம். அக்குபஞ்சர் மெரிடியன்கள் அப்படிங்கிறது தமிழில் வந்து அதை எப்படி அழைக்கிறாங்க அப்படின்னா சக்தி ஓட்ட பாதைகள் இல்லைன்னா சக்தி நாளங்கள் அப்படின்னு அழைக்கிறாங்க. சில பேர் வந்து ஆங்கிலத்தில் எனர்ஜி சேனல்ஸ் அப்படின்னு கூட அழைக்கிறாங்க. எனர்ஜி சேனல்ஸ், எனர்ஜி பாத்வேஸ் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. பட் வந்து அக்செப்டட் டேர்ம் வந்து மெரிடியன்ஸ் அல்லது தமிழில் சக்தி ஓட்ட பாதைகள் அல்லது சக்தி நாளங்கள். இப்போ நம்ம ஏற்கனவே பல வீடியோக்களை பார்த்துருக்கோம். நம்ம மனித உடம்புல முக்கியமான உறுப்புகள் 12 உறுப்புகள். அதில் 6 ராஜ உறுப்புகள், 6 துணை உறுப்புகள். இந்த 6 ராஜ உறுப்புகள், 6 துணை உறுப்புகளில் எந்த ஒரு உறுப்புமே என்ன பண்ணுது அப்படின்னா நம்மளோட சுற்றுப்புறத்துல இருந்து அல்லது பிரபஞ்சத்திலிருந்து பஞ்சபூத சக்தியை சில குறிப்பிட்ட அக்குபஞ்சர் புள்ளிகள் வழியாக ஈர்த்து தன்னோட இயக்கத்துக்கு வந்து பயன்படுத்திக்குது. இந்த அக்குபஞ்சர் புள்ளிகள் வந்து பார்த்தீங்கன்னா 10 புள்ளிகளாக இருக்கலாம், 20 புள்ளிகளாக இருக்கலாம், 40 புள்ளிகளாக இருக்கலாம், 60 புள்ளிகளாக இருக்கலாம். அது ஒவ்வொரு உறுப்போட ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான புள்ளிகள் வந்து நம்ம உடம்புல அமைஞ்சிருக்கு. ஒவ்வொரு உறுப்பும் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் அமைந்த புள்ளிகள் வழியாக பிரபஞ்ச சக்தியை உள்ளே அப்சர்வ் பண்ணி தன்னோட ஃபங்க்ஷனுக்கு வந்து அது பயன்படுத்திக்குது. அது 10, 10ஆக இருக்கலாம், 20ஆக இருக்கலாம், 50, 60, எந்த எண்ணிக்கையில் வேணாலும் இருக்கலாம். இப்போ உதாரணமாக வந்து கல்லீரல் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து ஒரு 20ஓ 30ஓ எண்ணிக்கையில் அக்குபஞ்சர் புள்ளிகள் உடம்புல அமைஞ்சிருக்கு. அந்த புள்ளிகள் வழியாக ஈர்க்குது, அந்த பிரபஞ்ச சக்தியை ஈர்த்து கல்லீரல் வந்து தனக்கான இயக்கத்துக்கு வந்து அதை பயன்படுத்திக்குது. அந்த புள்ளிகளை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கற்பனை கோட்டுனால இணைச்சிங்க அப்படின்னா அதுதான் வந்து மெரிடியன் பாதை, எனர்ஜி சேனல்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய பாதை. இது வந்து கண்ணுக்கு தெரியாது, இது வந்து இன்விசிபிள் பாத்வேஸ். இதில் நீங்கள் இன்னொரு முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா நம்ம உடம்போட உறுப்பு ஒரு பக்கத்தில் இருக்கும், அந்த உறுப்பு வந்து இருக்கிற இடம் ஒரு பக்கத்தில் இருக்கும், அதோட மெரிடியன் வந்து இன்னொரு பக்கத்தில் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இதயம் அப்படிங்கிற உறுப்பு எடுத்துக்கோங்க. இதயம்ங்கிற உறுப்பு இந்த இடத்துல இருக்குது, இந்த இடத்துல இருக்குது. ஆனால் இதயத்தோட மெரிடியன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த சுண்டு விரல் ஆரம்பித்து இந்த முழங்கை வழியாக வந்து தோள்பட்டை வழியாக வந்து கரெக்டாக அக்குள் பகுதியில் முடியுது. இந்த மெரிடியன் பாதை அமைஞ்சிருக்க இடத்துக்கும் அந்த இதயம்ங்கிற உறுப்பு அமைஞ்சிருக்க இடத்துக்கும் எந்த சம்மந்தமும் டைரக்டாக கிடையாது.
அதனால கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. இந்த இதயங்கிற உறுப்புக்கு பக்கத்தில் அந்த மெரிடியன் இல்லையே, அந்த பாதை இல்லையே அப்படின்னு நீங்கள் கன்ஃபியூஷன் ஆயிடக்கூடாது. இந்த பாதையில தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய புள்ளிகள் அமைஞ்சிருக்கும். 5ஓ 10ஓ 15ஓ ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் அமைஞ்சிருக்கும். அந்த புள்ளிகள் வழியாக இதயம் வந்து தனக்கான சக்தியை வந்து பிரபஞ்சத்திலேருந்து இழுத்து தன்னோட இயக்கத்துக்கு பயன்படுத்திக்குது. இந்த புள்ளிகளை வந்து இணைச்சு பார்த்தீங்க அப்படின்னா அதுதான் வந்து ஹார்ட்டோட மெரிடியன். இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த உறுப்பு அமைஞ்சிருக்க இடத்துக்கும் அதோட மெரிடியன் அமைஞ்சிருக்க இடத்துக்கும் பெருசாக வந்து சம்மந்தம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு உதாரணம் பார்ப்போம். இப்போ சிறுநீர் பை, யூரினரி பிளாடர் அப்படிங்கிறத எடுத்துக்குவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா மனித உடம்போட கீழ்ப்பகுதியில் அந்த வயிற்றுக்கும் கீழே நம்ம அந்த பிறப்புக்கு பக்கம் உள்பக்கமாக அமைஞ்சிருக்கு சிறுநீர் பை. இதோட சக்தி நாளத்தை இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். இந்த படத்தை பாருங்கள். இந்த சக்தி நாளம் வந்து சிறுநீர் பையோட சக்தி நாளம் மெரிடியன் எப்படி அமைஞ்சிருக்குன்னா, கண் பகுதியில் ஆரம்பித்து உச்சந்தலை வழியாக வந்து உடம்போட பின்பக்கமாக முதுகுத்தண்டு வழியாக இறங்கி அப்படியே இறங்குது. அப்படியே இறங்கி பிட்டம், அந்த பிட்டப்பகுதி வழியாக கீழே இறங்கி தொடையோட பின்பக்கம் கெண்டைக்கால் அது வழியாக இறங்கி நம்ம பாதத்தோட சுண்டு விரலில் போய் முடியுது. இப்போ யோசிச்சு பாருங்கள், சிறுநீர் பை இருக்கிற இடம் வேற, சிறுநீர் பையோட மெரிடியன் இருக்கிற இடம் வேற, ரெண்டுக்கும் சம்மந்தமே இருக்காத மாதிரி இருக்கும். ஆனால் இந்த சிறுநீர் பையோட சக்தி நாளம் வந்து முதுகுத்தண்டோடையும் முதுகுத்தண்டு இடத்துல அது வழியாக வர்ற நரம்புகளோடையும் நேரடியாக தொடர்புடையது. இதுதான் நீங்கள் வந்து புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு சில அடிப்படை கருத்துக்கள். அதாவது மெரிடியனை பொறுத்த வரைக்கும் ஒரு சில அடிப்படை கருத்துக்கள். இன்னும் சில வீடியோக்கள் நம்ம மெரிடியன்ஸில் பார்க்க வேண்டியிருக்கு. அதை நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்ப்போம். நன்றி.